அவனை என்றுமே போற்றிடும் வீரன், அறமே பணிந்து வாழ்ந்திடும் தீரன், அடிமை என்பதை அகற்றிடும் தீரன், அடிமை என்பதை அகற்றிடும் தீரன் நானே மன்னாதி மன்னவன். நானிலம் போற்றும் நானிலம் போற்ற நானே மன்னாதி மன்னவன். தெய்வ திருப்பணி செய்திடுவேனே சீராயன் புகழ் தெய்வ திருப்பணி செய்திடுவேனே சீராயன் புகழ் பாடுவேனே. வையகம் புகழ வாழ்ந்திடுவேனே வழிபடி என் குல விளைவிட தானே நானே மன்னாதி மன்னவன். வணக்கம். ஆதியாய் அனாதையாய் ஜோதியாய் சுடராய் சுடர் ஒளியாய் பார் கடலில் மல்லிக் கொண்டிருக்கும் பரந்தாமன் திரு பாதங்களை தொட்டு, ஆமாம், இதுதான் நீர்வளம் நிலவளம் குடிவளம் அனைத்து வளங்களும் செழித்தோங்கும் நாடு மதிவதனாபுரி. மதிவதனாபுரி. இந்நாட்டை என் மக்களுக்கு யாதொரு குறையும் இன்றி கண் எப்படி இமை கண்ணை காக்கின்றதோ அதுபோல் என் நாட்டு மக்களை பேணி காத்து யாதொரு குறையும் இன்றி சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருந்த பொழுதும் எனக்கு திருமணமாகி வெகு நாட்களாக மழலை செல்வமே புத்திர சந்தானம் குழந்தையே கிடையாது. அப்படி இருக்க முக்கந்தாரி ஈசனின் அருளால் ஓர் ஆண் குழந்தை பிறந்தான். அப்படி ஒன்றை கொடுத்த ஆண்டவன் மற்றொன்றை பறித்துக் கொண்டான். ஆமாம், குழந்தை பிறந்ததுமே பெற்றெடுத்த தாய் என் மனைவி இறந்து விட்டாள். அந்நாள் முதல் இந்நாள் வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் சிவமணி என பெயர் வைத்து சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகின்றேன். அப்படி இருந்த பொழுதும் அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலனை காணவில்லையே. யாருங்க?
அதே வந்த வேலைய பாட்ட கொஞ்சம் கேளு, நான் அரிய நாட்டு ஆளு சிக்காமிடா காலு. அஜட்டா குமட்டா கும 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 கும. அதே வந்த வேலை என் பாட்ட கொஞ்சம் கேளு, நான் அரிய நாட்டு ஆளு சிக்காமிடா காலு. அஜட்டா குமட்டா கும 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 கும. நான் பாட்டெடுத்து பாடு வேண்டாம் கோத்தா, நான் பாட்டெடுத்து பாடு வேண்டாம்.
நான் யாரிடமோ குடிக்க மாட்டேன் தாத்தா. நான் பாட்டு பாடி வந்தேனடா நோக்கா, நான் பாட்டு பாடி வந்தேனடா நோக்கா, என் பாட்டை நீ கட்டு போட சோக்கா. அதே பக்கம் மேல ஓ வாயிலையும் நான் மெட்டல.
யாரு பண்ற?
ஏய்
யாரு பண்ற?
ஏய் சோட்டா பீம், ஏய் மென்டல் தான்.
ஏய்
ஏய் சோகுமார டைப்ல பத்தியவா
ஏய், என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன?
அந்த வார்த்தை தான் இப்ப சொன்னேன்.
எந்த வார்த்தை? அது என்ன வார்த்தை?
அதான் இப்ப சொன்னேன்.
எதா? என்ன வார்த்தை சொன்ன?
அட அந்த வார்த்தை தான்.
அதான் எதுடா?
அந்த
எதுடா?
இப்ப சொன்னேன்.
என்ன வார்த்தை சொன்ன? இது எப்பேற்பட்ட சபை?
இப்ப சொன்ன மாதிரி மாபெரும் திருச்சபை
இந்த மாபெரும் திருச்சபையில எப்படி பேச வேண்டும்?
எப்படி பேச வேண்டும்?
நாவடக்கம் தேவை. நீ என்ன பேசுன?
ஆமாங்க, நான் வணக்கம் தேவை.
நீ என்ன பேசுன?
இவ்வளவு மாபெரும் ஒரு திருச்சபையில இவ்வளவு பேர் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்களே, ஒரு துணி சுத்தங்களா உங்ககிட்ட?
ஆமா, ஏ துணி சுத்தமா எப்படிடா?
நாங்களா எல்லாரையும் பாரு, நீ ஏன் இது மாதிரி வந்துக்கிற?
என்னடா?
சட்டி வெளியே போட்டு வந்துக்கிறான் பாரு.
ஏய், இது எப்பேற்பட்ட ஆடை தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆடை?
ராஜ உடை.
ராஜ உடையில சட்டி வெளியே போடலாம்.
ராஜா ராஜாக்கள் எல்லாம் அணியக்கூடிய உடை.
நீங்க ராஜாவா?
ஆமாண்டா, ஆமாண்டா.
ஆடா பாய், மருத்தூர்ல பத்து ரூபா டீ நின்னுங்கடா பாய் போறாஜா. ஏய் கபடி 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 கபடி. ரொம்ப அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
யாருங்க?
டேய் என்ன முட்டை?
பாம்பு முட்டை
ஆ எப்ப குஞ்சு பறிக்கா?
அது இப்ப பாத்துக்கிறது கிளம்பிச்சுனா பொட்டாட்டி வெஸ்ட கட்டிட்டு படுத்துக்கும்.
ஆ
ரசூல படுத்துக்கோ.
ஆ மோசமான சாட்டு.
ஏய்,
இதுக்கப்புறம் கக்காத அளவுக்கு செஞ்சிருவோம் நாங்க.
ஆஹா பாத்து செய்யுங்களேப்பா.
வேலையே தரக்கூடாதுங்க. அதனாலதான் அவசியம்.
ஐயா என் சக்கரை, ஐயா என் சாமி, சாமி சாமி, என் பருப்பே
சாமி, ஏ
ஏய் பிரபு
பிரபுவே.
பிரபுவே,
எப்ப சட்டி அடியில கீழே போகிற பாவி.
ஏப்பா
உனக்கு எங்கடா பார்வை அங்க போகுது?
அந்த ரெண்டு தையல் போட்டுக்கிறாரு பாருங்க.
யாரு?
ஏய் கொக்கு கொக்கு கொக்கு.
ஏய்,
சலாம் அலைக்கும் பாய்.
நானாடா பாயி?
நாங்க தான் பின்ன இந்த ஏங்க இவ்வளவு விஷயம் தெரியுமா?
ஏய்,
தெரியலையே
என்னடா
தெரியுமா தெரியாதா?
தெரியலையே.
என்னடா?
என் முடி புடுங்குற.
ஆ டேய் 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 டேய்
எப்பா வெண்டைக்காய் திருவருங்க வந்துக்கிறாடி அம்மா.
யாருடா இது?
ஓ அம்மா மாடு பூரா ஜாக தேவைங்கடி அம்மா. உன் மாடு புடிங்க படுத்த கிட்ட போவாத, சென ஊசி போட்டுருவான் பட்டுன்னு.
ஏண்டா?
வணக்கம் ஐயா.
வாழ்க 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 வாழ்க.
என்ன இதெல்லாம்?
என்னடா
ஏழு லட்சம் கொடுத்துங்கிற உனக்கு அட்வான்ஸ்.
இருக்கட்டும்.
உள்ள போடுற ஜட்டி வெளியே போட்டுங்கிற, வெளியே போடுற உள்ள போட்டுங்கிற, இதெல்லாம் என்ன? இந்த ஒரே ட்ரெஸ்ல கூத்தாச்சு போடுறான்.
அதான் ஜென்மம் என்ன ஜென்மமோ. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு துணி மாத்தம்னா ஜென்மமே குன்னி போகுது.
சத்தியமா
யாருக்குடா
அட்ரஸ் அக்கா
ஒரு நாள் துவைக்கலனா கூட ஜென்மமே குன்னி.
வெடி வெடி மொத்த ஜனமும் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நைட்டு பார்க்கத்தானே போறாங்க.
அதான் ஜென்மம் என்ன ஜென்மமோ.
எடுத்து வச்சுக்கிறான் பாரு மூணு மூட்டை துணி. ஆனா எப்படி ஒரு மூணே முக்கால் லட்சத்துக்கு கத்திருப்பியா?
ஏழு ஏழு லட்சம் குத்து வச்சுக்கிறேன் அவனுக்கு.
சரிதான்.
நம்மளுக்கு இன்னும் ஜென்மம் குன்னி போகுது.
உனக்கு ஒரு நாளைக்கு துவைக்கல கூட அந்த வேற ஒன்றும் பிடிக்கல.
ஐயா ஒப்ப மாட்டு.
வாஷிங் மிஷின்ல வாஷிங் மிஷின்ல துவைக்கிறோம்.
உனக்கு உனக்கு இவரே ஒரே துணியில ஆட்டு போடுறாரு.
இந்த ஒரே செட்
நான் ஏழே முக்கால் லட்சம் வாங்கி ஒரே துணியில இரவெல்லாம் ஆடிட்டு போறேன். நீ எவ்வளவு வாங்கிக்கிற ஐயா?
நானா ஒன்பது லட்சம்.
ஒன்பது லட்சம் வாங்கிக்கின்னு நானும் கருத்து தெரிஞ்சில இருந்து பாத்துக்கிறேன்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி தானே கொடுத்துருக்காரு ஓனரு.
அந்த நைட்டி ஒண்ணு, இந்த கொல்லா ஒண்ணு, இந்த டி ஷர்ட் ஒண்ணு, இதில் தான் வாடிங்கிற ஆட்டத்தை.
இதே ஆட்டோ ஆடிட்டு காலைல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்
டேய் ஓய் ஓயிடுச்சு காசு.
யார் சொல்லு?
ஒயிட் ஷர்ட் மாதிரி இருக்காங்க.
டேய் ஆயிரத்தி ஐநூறு இல்ல, அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு.
வா, அதான் தண்டா மண்டனை பார்க்காத சட்டி தட்டுமே தட்டிக்கிறீங்க.
நாளைக்கு லீவு வேணும் எனக்கு.
எதுக்கு?
நாளைக்கு லீவ் வேணும்.
எதுக்குடா?
என் மெட்ராஸில் என் மச்சான் சித்தெரும்பு கட்சி செத்துட்டான்.
உங்க மச்சான் மெட்ராஸ்ல சித்தெரும்பு கட்சி செத்து விட்டானா? என்னடா அது புது அதிசயமாக்குது?
நல்லா இடியாணி சாப்பிட்டு உக்காந்துருந்தான்.
ஏய்
இடியாணியா? டேய் பிரியாணி
பிரியாணியா பிரியாணியா
சேர்வாயில உக்காந்துருந்தானா.
சேர் வரல, சேர் சேர்ல
சேர் வாயிலையா அப்புறம் மணல் வாயில வச்சு உட்காந்துக்கிறானா?
சித்தெரும்பு ஏறிச்சான் பாரு, லபுக்குன்னு பிடிங்கிட்டு இருக்குது.
ஆ சித்தெரும்பு
எவ்வளவு பெருசுடா?
நான் ஊர்ல இல்லை, எனக்கு ஓனு பண்றாங்க.
சரி. ஓனா? அடா தொத்துவாமுண்டா போனு.
போன போன
நான் வரத்துக்குள்ள பூஜை எடுத்து போட்டேன்.
அந்த வாந்தி பாதி வாரிமா ஒரு வார்த்தைனா ஒழுங்கா பேசுறியா? நூத்தி எட்டு
நான் வரேன் பைக் எடுத்துக்கினேன். அது கட்டிக்கின்னு வருது.
எது?
எப்படியா?
அந்த அந்த நூத்தி எட்டு எப்படி கட்டிக்கின்னு வருது?
ஆ எப்படி அது?
போலாம் போலாம், எங்க ஊர்ல தெரியாது அவ்வளவு தெரியாது.
டேய் இப்படிதான் கத்துது.
அது கட்டிக்கின்னு வருது. எட்டு ஐயா ஐடி வேலை போட்டாங்க.
ஏய்
ஐடி கார்டா?
ஐடி வேலை
ஏ யாரா ஐசி வார்டுடா, அவசர உதவி எமர்ஜென்சி வார்டு.
ஐசி ஜனக்கு ஜனக்கு கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க.
ஆ
உண்ணுமா சொட்டு சொட்டா ஒயிங்குது.
ஜனப்பேர்ல கட்டி தூக்கி வச்சுக்கிறாங்களா? அடா யாரா அவடைய கோட்டா? அது குளுக்கோஸ் அது.
குடுவந்தா குளுக்கோஸ்.
ஏய் குளுக்கோஸ்
நான் அண்ணாடியிலேருந்து பார்க்குறேன்.
கண்ணாடியா?
கண்ணாடி இருந்து பாரு, கண்ணாடியில இருந்து பாரு, கண்ணாடிடா.
கண்ணாடி.
கண்ணாடிடா அது.
ரெண்டு நாள் நல்லா இருந்தான்.
ஆ
மூணாம் நாள் சேத்து பட்டுக்கு போட்டான்,
சேத்துப்பட்டு போட்டானா? பக்கத்துல போலூருக்கு போட்டானா? செத்துட்டான்.
செத்துட்டான்.
ஆ
எட்டுமா போர்டு மரம் பண்ற இடத்துல போட்டாங்க.
ஏய்
போர்டு மாடுமா? டேய் அந்த போஸ்ட் மாட இடத்த மட்டும் ஞாபகப்படுத்தாத. எங்கனா செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போஸ்ட் மார்ட்டம் பண்ற இடத்துல இருந்த ராகு கண்ணு முழிக்காத பணத்தை சம்பாதிச்சு கூட இருக்கலாம். என் மவனை உனக்கு நல்ல சாவே கிடையாது. எங்களாண்ட அடிப்படுத்துறா சாவ போற நீ. போஸ்ட் மாடாது.
இனி அங்க போ, அங்க பாரு, அங்க பாரு, ஐயா கூப்பிடுறாங்க.
ஆ கூப்பிடாரு பின்னாடி பாரு பின்னாடி. எது நான் போஸ்ட் மார்ட்டம் பண்ற இடமா?
மச்சான சும்மா விடல, மூணு எடுத்துட்டாங்க.
ஏய்
டேய், மூர்த்தி எடுத்துட்டாங்களா? என்ன மூர்த்தியா?
கிட்டனி
இட்லியா?
கிட்டனி கிட்டனி
கிட்னி. ஆ ஈடடா.
ஈரோடு
டேய் ஈரல்றா அது,
அது எடுத்துட்டுக்கிறாங்க.
அதையும் எடுத்துட்டாங்களா? டேய் இருதயம். ஆ
டொக்கு டொக்குன்னு அடிக்குது.
இதயம் இதயம். ஆ
மூணு எடுத்து வீட்டுக்கு அமிச்சாங்க.
ம்
செலவு பயங்கரமா ஆகி போச்சு.
ஆ
மச்சானுக்கு புள்ள கிடையாது.
ஆ அட பாவமே,
நான் தான் சாவு எடுத்தது எல்லாம் போனது எல்லாம் நான் தான் பண்ணி போட்டேன்.
கொல்லியார் போட்டுதா? அட பாவங்களே.
கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு
ஆ சாவு எடுத்து முடிச்சது மொத்தமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். பெரிய துட்டுல எடுத்துட்டு இருக்கிற நீ.
பயங்கரமான செலவு.
சொத்து பத்தெல்லாம் எவ்வளவு இருக்கு அவருக்கு?
இருக்குது. ஒரு பாஞ்சு ஏக்கராக்கு இருக்குது.
பாஞ்சாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிக்கிற கோடி கணக்குல.
ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாய் கடை ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவான்.
டேய் சரி, கொல்லி போட்ட எப்படி என்னதான் பண்ணனியா?
காலையில எழுப்புறாங்க என்ன குளிக்கிறதுக்கு.
எதுக்கு? ஆ
நான் பொங்கலுக்கு தீபாவளிக்கு தான் குளிப்பேன்.
வருஷத்துல. ஆடப்பாவமே
காலையில இருந்து பச்சை தண்ணி ஊற்ற சொல்றாங்க.
பையா, ரெண்டு வேளையும் சாமி கும்பிடணுமாடா?
நடுவுட்டாண்ட இட்டுன்னு வந்து உக்காந்து வைக்கிறாங்க.
ஆ
நடுவுட்டாண்ட காலையில ரெட் ஓ
ஏ பையா, டேய் டேய், அங்க வந்து சாப்பிடக்கூடாது நீ. எப்படி நீ பசி தாங்குற? நீ ஒரு பொழுது இருக்கணுமா?
பருப்பாயிட்டு இருக்கணும்.
ஆ ஆ
கற்பூரம் கொளுத்து சொல்றாங்க. ரெட்டையால பதினெட்டுலயே வாயில இப்படி ஈத்து விடுறாங்க.
ரெட்டையால பதினெட்டு இட்லி பதினெட்டு வடை.
வாடை ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கின்னு
ஆ பசி தாங்க மாட்டியா? ஒரு நாளைக்கு நாலு வேளை அஞ்சு வேளை சாப்பிடுவே.
காதெல்லாம் அடிக்குது.
அந்த அந்த பதினெட்டு ரெட்டில பதினெட்டு இட்லி பதினெட்டு வடை மட்டும் தான் சாப்பிட்டேன். அதுவும் ரெண்டே வாயா போட்டு போட்டுக்கினேன். ஆ
கொடுக்கா கொடுக்கான்னு உக்காந்துங்கிற.
பசி தாங்க மாட்டியா நீ பாவம்?
மதியானம் பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆ
ரெண்டு மார்க் அரிசி போட்டு சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு நடுவுட்டாண்ட போய் கற்பூரம் கொளுத்த சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ம்
அந்த ரெண்டு மார்க் அரிசி அப்படி ஈத்து விட்டாங்க சாப்பாட்டை.
ஆ
வாயில அள்ளி கொட்டிக்கின கண்ணுலாம் எரிச்சுது எனக்கு.
அந்த ரெண்டு மரக்க அரிசி ஒரே புடியா வாங்கி போட்டுக்கினா பசி தாங்க மாட்டேடா நீ. ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை ஆறு வேளை சாப்பிடுவாடா?
முடியல.
ஆ ஆ
மணி ஏழு ஆச்சு. ரெண்டு கிலோ குப்பை மாவு கலரி கொடுத்தாங்க.
குப்பை மாவா அப்புறம் ஏரி மண்ணு மாவா? டேய் உப்புமா.
மாவா ரெண்டு லிட்டர் பால் வாங்கி வந்து ஆட்டி போட்டு கொடுத்தாங்க.
ஆ காப்பியா? ரெண்டு லிட்டர் பாலடா ஒரு கிளாஸ்ல காப்பி போட்டாங்க. அவ்வளவு சுண்ட காசிக்கிறா அவளுக்கு.
அதை வச்சுங்கிற
ஆ பசி தாங்க மாட்டியா நீ?
தாங்கல, சாப்பிட்டு பத்துங்கிற. எப்ப நான் ஒரு போயுதுன்னா இங்க தூங்க சொல்லத்தான் நான் ஒரு போயுது.
எப்ப இருப்ப? மற்ற நேரம் எல்லாம் சாப்பிட்டு இருப்ப.
சும்மா அடிக்காத குழந்தை
எங்க இருக்குது குழந்தை? எங்க இருக்குது?
ஏரி வலிக்கு போய்க்கிறவங்க தொட்டில கட்டி போட்டு போய்க்கிறாங்க.
இடம் எங்க?
கிடக்கிற விட ஐயா, நான் ஒரு வெள்ளாட்டுக்காரன்
ஏய் விளையாட்டுக்காரனா விளையாட்டுக்காரனா?
இல்லை, செம்நாட்டுக்காரன்.
அட டேய்
யார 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 என்ன சொல்ற?
என்ன சொல்றா? அடடா, சரியா நான் நீ பூனை காசு போகுது.
என்ன புழகாசுல என்ன புழகாசுல?
அட ஏய்
ஏய் காவலா அனுதினம்
ஐயா,
ஐயா கேட்கறதுக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லு. அப்பா கரும்பு தோட்டத்துக்கு தனி பயிர் சொன்னது என்ன? நான் போய் வரேன்.
வாய வைக்கிறியா? ஏங்க அவர் பாய வைக்கிறாரா? நீங்க சொன்னீங்கன்னா எங்க வேணாலும் வாய வைப்பேன்,
வாழ வைப்ப வாழ வைப்ப நினைச்சு நம்பிதான் வந்துக்கிறோம், உன்னை கூப்பிட்டுக்கிறோம்.
வாழ வைப்பேன். ஆமா, நல்ல வேலை ஓட்டணும் ஒழிச்சிங்கோ. அந்தந்த கம்பெனிக்கு ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டான்.
எதுக்காக போய் கேக்குறா? என்னக்கா?
ஏய் ஏய் வா.
ஏய் அனுதினமும் எனக்கு முன்னதாக வருவிந்து மன்னர் வருவார் என்று அரசவையை சுத்தம் செய்து எங்கே மன்னர் வருவான் என்று வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருக்க வேண்டிய நீ ஏன் இன்று கால தாமதம்?
ஏய் ஆமாங்க, ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா. ஐயா, எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க.
ஆமாண்டா. ஆமா.
ஐயா, நீங்கள் யார்? எஜமான். நான் யார்?
காவல்காரன்.
காவல்காரன். காவல்காரன் நான் நிக்கலாம், எஜமான் நீங்க நிக்கலாமா?
அது எப்படிடா?
நீ போ உட்காரு.
உட்காருவா.
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க.
ஆமாண்டா.
ஐயா, நான் காவல்காரன், இவ்வளவு தூரத்துல நின்னுங்கிற. நீங்கள் யார்?
எஜமா.
எஜமா. அவ்வளவு தூரத்துல உட்காந்துங்கிறீங்க, நான் இங்கிருந்து பேச உங்களுக்கு கேக்குமா?
கேட்காது.
ஏன் வந்து எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க. ஐயா, நான் காவல்கார கலப்ப கட்டேன்.
ஆமாண்டா.
புரிதாடா போட்டேன். காவல்காரங்க நான் நிக்கலாம், நீங்க நிக்கலாமா?
ஆமாண்டா, நிக்க கூடாது.
நீ உட்காரு, பார்த்து தங்கி சேர்த்து பாரு.
என்ன இது?
அடாடா, நீ வந்த நீ பத்து பண்ணு கோவது தம்பியா பங்காளி தங்குறாரு பாரு. எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் ஏன்னா கால தமிழ் என்ன கேக்குறீங்க. ஐயா, நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன். ஆமா ஐயா,
ஏய், என்ன கால தாமதம் கேட்டா கட்டுகளை கொட்டி அழைக்கின்றாய்.
ஆமா ஆமா.
அது மட்டும் கிடையாது, நாட்டில் நலனை விசாரிக்க போகின்றேன்.
ஏ பலே, அப்படியே ஆகட்டும்.
தகுந்த பதில் உரைக்க வேண்டும். நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம்
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றனர்.
காவலா,
ஐயா,
இந்த நாட்டில் உள்ள இங்கு துன்பங்களை நீக்கியே துன்பங்களை நீக்கியே அவர் இன்பமுடன்
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றரா.
காவலா, நமது நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் யாதொரு குறையும் இன்றி சீரும் சிறப்புடன் வாழ்கின்றார்களா?
ஐயா. ஆமாங்க ஆமாங்க, யாருக்கும் எந்த குறையும் கிடையாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும் என்னடா
ஆனா ஒரே ஒரு குறை இருக்குதுங்க. எந்த கடையில போய் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
என்னத்த
ஆன்சி பாக்கெட்டு. ஐயா, எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
யாதொரு குறையும் கிடையாது.
எந்த குறையுமே கிடையாது. ஆமாங்க
பள்ளி செல்லும் பிள்ளை எல்லாம் பாடசாலை துன்பங்களை நீக்கி
துன்பங்களை நீக்கி
துன்பங்களை நீக்கி அவர் இன்பமுடன் வாழ்கின்றார்.
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றரா.
காவலா, நமது நாட்டிலே இருக்கின்ற குழந்தைகள் அனைவரும் அன்றைய தினமும் தவறாத பாடசாலைக்கு சென்று கல்வி பயின்று வருகின்றாரா?
ஐயா. ஆமாங்க ஆமா ஐயா, அற்புதமாக பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேங்க ஐயா.
அப்படியா?
ஆமாங்க, எந்த குறையுமே கிடையாது கிடையாது.
அதிலும் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆலயங்கள் அனைத்திலும் பூஜை ஆலயங்கள் அனைத்திலும் பூஜை துன்பங்களை நீக்கி நீக்கி அவர் இன்பமுடன் வாழ்.
மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றரா.
காவலா, நமது நாட்டிலே இருக்கின்ற அனைத்து ஆலயங்களிலும் ஆறு கால பூஜை அனுதினமும் தவறாமல் நடக்கின்றதா?
ஐயா. ஆமாங்க, தவறாமல் நடக்கிறது ஐயா.
அப்படியா?
ஆமாங்க,
இதிலும் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
குறை என்பதே கிடையாது. ஆமாங்க
உன்னை அழைத்த காரணம் யாது தெரியுமா?
ஐயா.
எனக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பாசத்திற்குரியவன், பண்புக்குரியவன் சிவமணி.
ஆமாங்க ஆமாங்க.
அவனும் அயல்நாடு சென்றால் பட்ட படிப்புகளை பயின்று வருவதாக தகவல்.
அடே ஆமாங்க, ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்.
எனது மகன் வருவதை சிறந்த முறையில் ஆர வாரத்தோடு வரவேற்க வேண்டும்.
அப்படியாகட்டுங்க, நானே செய்கிறேன்.
தக்க ஏற்பாடு. ஓடியா.